பாமகவும் தேமுதிகவும் அடுத்தடுத்து நடத்திய மாவட்ட செயலாளர்களின் கூட்டம். உருவாகிறதா மெகா கூட்டணி? தோல்வி பயத்தில் தவிக்கும் திமுக. பேரன்பிற்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க பைல் அமர்கார்த்தி. 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க தமிழக அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கியிருக்கு. பரபரப்பான அரசியல் சூழ்நிலைக்கு மத்தியில பாட்டாளி மக்கள் கட்சி நேற்றைய தினமும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இன்றைய தினமும் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மிக முக்கிய நிர்வாகிகளுக்கான கூட்டத்தை நடத்தியிருக்கு. ஏற்கனவே பல அரசியல் விமர்சகர்களும் சொல்லிவிட்டு வராங்க, பாமக, பாஜக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ் மற்றும் இதர கட்சிகளோடு ஒரு மெகா கூட்டணியை கட்டமைப்பதற்கான தீவிர முயற்சியில எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக இறங்கியிருக்கிறதா. இது ஒரு கூட்டணி ஆட்சிக்கான ஆரம்பமாகவும் இருக்கும்னு கருதப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலை பாமகவும் தேமுதிகவும் கூட்டம் நடத்தி இருக்கிறது என்பது ஒரு மெகா கூட்டணிக்கான அடித்தளமா இருக்குமோ என்பதுதான் அத்தனை பேருனுடைய எதிர்பார்ப்பாகவும் இருந்துகிட்டு இருக்கு. இப்படி ஒரு கூட்டணி இருந்தால் சந்தேகமே இல்லாமல் திமுக படுதோல்வியை சந்திக்கும். என்னங்க சொல்றீங்க? தவெக தனியாக நின்று, நாம் தமிழர் கட்சி தனியாக நின்று ஓட்ட பிரிச்சா பிரிக்குமே, அது அதிமுக கூட்டணிக்கு பலவீனமாகத்தானே இருக்கும் அப்படின்னு நினைச்சாலுமே கூட அதனால ஒரு பாதிப்பும் இருக்காது. ஏன்னால் தவெக பிரிக்கக்கூடிய ஓட்டம், நாம் தமிழர் கட்சி பிரிக்கக்கூடிய ஓட்டம் திமுகவுடைய ஓட்டம் தான். நாம் தமிழர் கட்சி கூட திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை கொஞ்சம் பதமா இருக்கும். ஆனால் விஜய், நடிகர் விஜயனுடைய கட்சி பிரிக்கக்கூடிய ஓட்டு அத்தனையுமே திமுகவிற்கு ஆதரவான ஓட்டு. இதுவே பெரிய மைனஸ் திமுகவுக்கு. இன்னொரு பக்கம் பார்க்கிறப்ப இந்தாண்ட பாருங்க, ஒரு மலை போன்ற ஒரு கூட்டணி, அதிமுக, பாமக, பாஜக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ், IJK, அப்புறம் பாரிவேந்தர், ஏசி சண்முகம், அப்புறம் கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன், பூவை ஜெகன்மூர்த்தியார், இப்படிலாம் பாக்குறப்ப ஒரு மெகா கூட்டணியா இருந்தா பக்கம் எல்லாமே மக்கள் ஆதரவற்ற ஒரு தலைவருடைய கூட்டணியாக இருந்தாலும் இருக்கும். ஒருவேளை திமுக கூட்டணி தொடர்ந்தால் அது என்னமோ மெகா கூட்டணி போல ஊதி பெரிதாக்கி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஆனால் நீங்க யோசிச்சு பாருங்க, திமுக அவருடைய வாக்குகளை இது வரைக்கும் நிரூபிக்காத ஒரு கட்சி. அவர்கள் என்னுடைய என்ன வாக்கு இருக்குன்னே தெரியாது. அதை ஒரு புறம் இருக்கட்டும். இன்னொன்னு, திமுகவுக்கு மிகப்பெரிய மக்கள் கோபமா இருக்கிறாங்க திமுக மேல. அப்ப திமுகவுக்கு ஒரு மைனஸ் தான். இன்னொரு பக்கம் காங்கிரஸ் ஒரு செல்லாகாசு கட்சி, ஒப்புக்கு சப்பனே சேர்த்துக்கூடிய கட்சி, அதையும் விட்டுடுங்க. இன்னொரு பக்கம் அதிமுக, விசிக, ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சி, ஏற்கனவே 2016ல மக்கள் நல கூட்டணியில இருந்த கட்சிகள் தான். மக்கள் நல கூட்டணி ஒன்னா இருந்தே 6 கட்சி, தேமுதிக தமிழ் மாநில காங்கிரசும் ஒன்னா இருந்தே அவர்கள் வாங்குற வாக்கு சதவீதம் 5% தான். அதுல தேமுதிகவும் தமிழ் மாநில காங்கிரஸ் நீக்கிட்டா இவங்க மொத்த ஓட்டு வங்கியும் பார்த்தோம்னா 2% தான் இருக்கும். எல்லாமே 6-6% கட்சிகள். இது ஒண்ணுத்துக்குமே தேராத, உப்புக்கு தேராத கூட்டணியாகத்தான் அது இருக்கும். ஒப்புக்கு சப்பானியான கூட்டணியாகத்தான் இருக்கும். ஒருவேளை அதிமுக இப்படியான ஒரு கூட்டணியை கட்டமைச்சதுன்னா டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் விஜய் கூட போகலாமா என்கின்ற சிந்தனையில இருக்கிறாங்க. அப்படி ஒரு நிலைமை வந்தாலுமே கூட எதிர்கட்சி தலைவர் யார் என்கின்ற போட்டி தான் வருமே தவிர, திமுக எதிர்கட்சியா டிவிகே எதிர்கட்சியான்ற போட்டி தான் வருமே தவிர, அதிமுக கூட்டணி NDA கூட்டணி வலுவாக இந்த மண்ணில் ஆட்சி அமைக்கும் என்பது உறுதிப்படுத்தப்பட்ட தேர்தலுக்கு முன்பாக உறுதிப்படுத்தப்பட்ட ஒன்றா இருக்கும். அதனால தான் தோல்வி பயத்துல திமுக திக்கிக்கிட்டு இருக்குது. எப்படியாவது அந்த கூட்டணியை உடைக்க முடியுமா, அங்கிருந்து ஒரு சில கட்சிகளை கொண்டு வர முடியுமான்னு தீவிர முயற்சியில அவர்கள் இறங்கி இருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியை எப்படியாவது திமுக கூட்டணிக்குள்ளார கொண்டு வந்துடணும், அன்புமணி ஆதரவு இருந்தால்தான் ஆட்சி அமைக்க முடியும்னு அவர்கள் நிறைய வழியில தூது விட்டு பார்த்திருக்கிறாங்க, கணக்கு விட்டு பார்த்திருக்கிறாங்க. ஆனால் மக்கள் விரோத திமுகவை நீக்கணும்னு பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, பாஜக போன்ற கட்சிகள் தீவிரமா இருக்கிற காரணத்தினால அது எடுபடாம போயிடுது. இன்னொரு பக்கம் திமுகவுடைய கடைசி ஆயுதம் பணம். கொள்ளையடிச்சிருக்கிற பணத்தை கொண்டு போய் இறக்கணும், மக்களுடைய ஓட்டை விலைபேசி வாங்கிட முடியும்னு நினைக்கிறாங்க. ஆனால் மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. நீ எவ்வளவு காசு கொடுத்தாலும் காசை கூட வாங்கிக்கிட்டு மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம நேர்மையா மக்கள் விரோத திமுக வீட்டுக்கு அனுப்புற வேலையத்தான் செய்ய தொடங்குவாங்க. நீங்க காசே கொடுத்தாலும் அது எடுபடாது. இன்னொரு பக்கம் இவர்கள் இந்த கள்ள ஓட்டெல்லாம் வச்சு ஜெயிச்சிடலான்னு பார்த்தாங்க, அதுவும் SIR அவங்க மண் நினப்புல மண்ணள்ளி போட்டுடுச்சு. திமுக 2011 எப்படி எதிர்கட்சியாக கூட அமர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுச்சோ, 91ல எப்படி ஒரு படுதோல்வியை சந்திச்சதோ, 2001ல எப்படி ஒரு படுதோல்வியை சந்திச்சதோ, அதை விட ஒரு மோசமான ஒரு படுதோல்வியை இந்த தேர்தலை சந்திக்கும் என்பது இப்படியான ஒரு கூட்டணி உருவாகினாலே அது உறுதியாகிவிடும்.